திருவாசகம் திருச்சாழல். திருச்சிற்றம்பலம். பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி. பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தான் ஈசன் துன்னம் பெய் கோவணமாம் கொள்ளுமது என்னேடி. என்னப்பன் எம்பிரான் எல்லார்க்கும் தான் ஈசன் துன்னம் பெய் கோவணமாம் கொள்ளுமது என்னேடி. மண்ணு கலை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமாம் சாத்தினன் கான் சாழலோம். மண்ணு கலை துண்ணு பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமா சாத்தினன் கான் சாழலோம். கோயில் சுடுகாடு கொல்புலி தோல் நல்லாடை தாயும் இலி தந்தை இலி தான் தனியன் காணேடி. கோயில் சுடுகாடு கொல்புலி தோல் நல்லாடை தாயும் இலி தந்தை இலி தான் தனியன் காணேடி. தாயும் இலி தந்தை இலி தான் தனியன் நாயிடினும் காயில் உலகனைத்தும் கல் பொடி கான் சாழலோ. தாயும் இலி தந்தை இலி தான் தனியன் நாயிடினும் காயில் உலகனைத்தும் கல் பொடி கான் சாழலோ. அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் காணேடி. அயனை அனங்கனை அந்தகனை சந்திரனை வயனங்கள் மாயா வடு செய்தான் காணேடி. நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலாய் சாழலோ. நயனங்கள் மூன்றும் உடைய நாயகனே தண்டித்தால் நயனங்கள் மூன்றுடைய நாயகனே தண்டித்தால் சயமன்றோ வானவர்க்கு தாழ்குழலால் சாழலோ.
தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர் கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி. தக்கனையும் எச்சனையும் தலையறுத்து தேவர் கணம் தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்ததுதான் என்னேடி. தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்து அங்கு எச்சனுக்கு மிக தலை மற்றருளினன் கான் சாழலோ. தொக்கன வந்தவர் தம்மை தொலைத்தருளி அருள் கொடுத்து அங்கு எச்சனுக்கு மிகை தலை மற்று அருளினன் கான் சாழலோ. அலரவனும் மாலவனும் அறியாமே அழல் உருவாய் நிலம் முதல் கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி. அலரவனும் மாலவனும் அறியாமே அழல் உருவாய் நிலம் முதல் கீழ் அண்டமுற நின்றதுதான் என்னேடி. நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றிலனேல் இருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார் கான் சாழலோ. நிலமுதல் கீழ் அண்டமுற நின்றிலனேல் இருவரும் தம் சலமுகத்தால் ஆங்காரம் தவிரார் கான் சாழலோ. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொரு தீ சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி. மலைமகளை ஒரு பாகம் வைத்தலுமே மற்றொரு தீ சலமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் பிளமுகத்தே புக பாய்ந்து பெருங்கேடாம் சாழலோ. சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனேல் தரணியெல்லாம் பிளமுகத்தே புக பாய்ந்து பெருங்கேடாம் சாழலோ. கோலாலமாகி குறை கடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. கோலாலமாகி குறை கடல்வாய் அன்றெழுந்த ஆலாலம் உண்டான் அவன் சதுர்தான் என்னேடி. ஆலாலம் உண்டிலனில் அன்று அயன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர் கான் சாழலோ. ஆலாலம் உண்டிலனில் அன்று அயன்மால் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர் கான் சாழலோ.
தென்பால் உகந்தாடும் தில்லைச் சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி. பெண்பால் உகந்தா தென்பால் உகந்தாடும் தில்லைச் சிற்றம்பலவன் பெண்பால் உகந்தான் பெரும்பித்தன் காணேடி. பெண்பால் உகந்திலனேல் பேதாய் இரு நிலத்தோர் விண்பால் யோகெய்தி வீடுவர் காண் சாழலோ. பெண்பால் உகந்திலனேல் பேதாய் இரு நிலத்தோர் விண்பால் யோகெய்தி வீடுவர் காண் சாழலோ. தானந்தம் இல்லான் தனை அடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி. தானந்தம் இல்லான் தனையடைந்த நாயேனை ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்தான் காணேடி. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கோர் வான் பொருள் காண் சாழலோ. ஆனந்த வெள்ளத்து அழுத்துவித்த திருவடிகள் வானுந்து தேவர்கோர் வான் பொருள் காண் சாழலோ. நங்கா இது என்ன தவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி. நங்கா இது என்ன தவம் நரம்போடு எலும்பணிந்து கங்காளம் தோள் மேலே காதலித்தான் காணேடி. கங்காளம் மாமா கேள் காலாந்தரத்திருவர் தம் காலம் செய்ய தரித்தன்னன் காண் சாழலோ. கங்காளம் மாமா கேள் காலாந்தரத்திருவர் தம் காலம் செய்ய தரித்தனன் காண் சாழலோ. காணார் போலி தோள் உடைத்தலை ஊன் காடுபதி ஆனால் அவனுக்கிங்கு ஆட்படுவாரேடி. காணார் புலி தோள் உடைத்தலை ஊன் காடுபதி ஆனால் அவனுக்கிங்கு ஆட்படுவாரேடி. ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாடர் கோவும் வழியடியார் சாழலோ. ஆனாலும் கேளாய் அயனும் திருமாலும் வானாடர் கோவும் வழியடியார் சாழலோ. மலையரையன் பொன்பாவை வானுதலால் பெண் திருவை உலகறிய தீவேட்டான் என்னும் அது என்னேடி.
மலையரையன் பெண் பாவை வானுதலால் பெண் திருவை உலகறிய தீவேட்டான் என்னும் அது என்னேடி. உலகறிய தீவேலாது ஒழிந்தனெனில் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்களெல்லாம் கலங்கிடும் காண் சாழலோ. உலகறிய தீவேலாது ஒழித்தனெனில் உலகனைத்தும் கலை நவின்ற பொருள்கள் எல்லாம் கலங்கிடும் காண் சாழலோ. தேன் புக்க தன்பனை சூழ்தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலும் அது என்னேடி. தேன் புக்க தன்புனை சூழ்தில்லை சிற்றம்பலவன் தான் புக்கு நட்டம் பயிலும் அது என்னேடி. தான் புக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன் புக்கு வேல் காலிக்கு ஊட்டுமாம் கான் சாழலோ. தான் புக்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் ஊன் புக்கு வேல் காலிக்கு ஊட்டுமாம் கான் சாழலோ. கடகரியும் பரிமாவும் தேரும் உகந்தேராதே இடபம் உகந்து ஏறிய ஆறு எனக்கரிய இயம்பேடி. கடகரியும் பரிமாவும் தேரும் உகந்தேராதே இடபம் உகந்தேறிய ஆறு எனக்கரிய இயம்பேடி. தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபம் நாதாய் தாங்கினான் திருமால் கான் சாழல். தடமதில்கள் அவை மூன்றும் தழலெரித்த அந்நாளில் இடபமதாய் தாங்கினான் திருமால் கான் சாழலோ. இடபமதாய் தாங்கினான் திருமால் கான் சாழலோ. நன்றாக நால்வர்க்கும் நால்மறையின் உட்பொருளை அன்று ஆளின் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் கான் ஏடி. நன்றாக நால்வர்க்கும் நான்மறையின் உட்பொருளை அன்று ஆளின் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் காணேடி. அன்று ஆளின் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் ஆயிடினும் கொன்றான் கான் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ. அன்று ஆளின் கீழிருந்தங்கு அறமுறைத்தான் ஆயிடினும் கொன்றான் கான் புறமூன்றும் கூட்டோடே சாழலோ. அம்பலத்தை கூத்தாடி அமுது செய்ய பலி திரியும் நம்பனையும் தேவன் என்று நன்னும் அது என்னேடி. அம்பலத்தை கூத்தாடி அமுது செய்ய பலி திரியும் நம்பனையும் தேவன் என்று நன்னும் அது என்னேடி.
நம்மனையும் ஆமாங்கேள் நான் மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசன் என்று ஏத்தின கான் சாழலோ. நம்மனையும் ஆமாங்கேள் நான் மறைகள் தாமறியா எம்பெருமான் ஈசன் என்று ஏத்தினன் கான் சாழலோம். சலமுடைய சலந்தரன் தன் உடல் தடித்த நல்லாழி நலமுடைய நாரணர் கன்று அருளிய ஆறு என்னேடி. சலமுடைய சலந்தரன் தன் உடல் தடிந்த நல்லாழி நலமுடைய நாரர் கன்று அருளிய ஆறு என்னேடி. நலமுடைய நாரணன் தன் நயனம் இடந்து அரணடி கீழ் அலராக இட ஆழி அருளினன் கான் சாழலோம். நலமுடைய நாரணன் தன் நயனம் இடந்து அரணடி கீழ் அலராக இட ஆழி அருளினன் கான் சாழலோம். அம்பரமாம் புள்ளி தோள் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமானுண்ட சதுர் எனக்கரிய இயம்பேடி. அம்பரமாம் புள்ளி தோள் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமானுண்ட சதுர் எனக்கரிய இயம்பேடி. எம்பெருமான் ஏதுடுத்து அங்கு ஏதமுது செய்திடினும் தம் பெருமை தானறியா தன்மையன் கான் சாழலோ. எம்பெருமான் ஏதுடுத்து அங்கு ஏதமுது செய்திடினும் தம் பெருமை தானறியா தன்மையன் கான் சாழலோ. அரும் தவர்க்கு ஆலின் கீழ் அறமுதலா நான்கனையும் இருந்தவர்க்கு அருளும் அது எனக்கரிய இயம்பேடி. அரும் தவர்க்கு ஆலின் கீழ் அறமுதலா நான்கனையும் இருந்தவர்க்கு அருளும் அது எனக்கரிய இயம்பேடி. அருந்தவர்க்கு அறமுதல் நான்கு அன்று அருளி செய்திலனேல் திருந்தவர்க்கு உலகு இயற்கை தெரியா கான் சாழலோ. அருந்தவர்க்கு அறமுதல் நான்கு அருள் அன்றருளி செய்திலனேல் அருந்தவர்க்கு அருமுதல் நான்கு அன்று அருளி செய்திலனேல் திருந்தவர்க்கு உலகு இயற்கை தெரியா கான் சாழலோ. திருந்தவர்க்கு உலகு இயற்கை தெரியா கான் சாழலோ. திருச்சிற்றம்பலம்.